உடல்தேய்வு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவிப்பு. மாடுகள் மோதினால் கூட வந்தேபாரத் தொடர்வண்டி விபத்தில் சிக்கும். முன்பகுதி இலகுவாக இருப்பதே காரணம் என பாதுகாப்பு அதிகாரிகள் தகவல். அரசு அதிகாரிகளை தாக்கிய வழக்கில் காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர் ராஜேஷ்குமாருக்கு மூன்று மாதம் சிறை. நாகர்கோவில் நீதிமன்றம் தீர்ப்பு. உலக மக்களிடம் அன்பும் கருணையும் காட்டிய கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு மருத்துவர் ராமதாஸ் இரங்கல். தஞ்சை மாவட்டம் நத்தம்சாரியில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் தங்களுக்கு பட்டா வழங்கக் கோரி ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு. காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் அருகே மணக்கொடை கொடுமையால் இளம்பெண் தற்கொலை. மணமகன் வீட்டாரை கைது செய்ய உறவினர்கள் கோரிக்கை. ஈரோடு முத்தம்பாளையம் பகுதியில் தனியார் மதுக்கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல் கண்காணிப்பாளரிடம் பொதுமக்கள் மனு. ஓய்வு பெறும் வயது உயர்வு, காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூரில் டாஸ்மாக் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். இந்திய மட்டைப்பந்து வாரியத்தின் ஆண்டு ஒப்பந்தத்தில் தமிழக வீரர்கள் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் வருண் சக்கரவர்த்திக்கு இடம்.